வணக்கம். இன்றைய தினம் செல்வி பாலச்சந்திரன் தேனுஜா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு யாழ் மாவட்டத்தில் வாழுகின்ற முதியவர்களுக்கு அவரது பெற்றோர்களான திரு சுந்தரம் பாலச்சந்திரன், திருமதி பாலச்சந்திரன் தியானி அவர்கள் சார்பாக இன்றைய உணவு வழங்கப்படுகிறது. முதலில் செல்வி தேனுஜா பாலச்சந்திரன் அவர்களுக்கு Makkal Vaazh உதவும் நிர்வாகம் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதோட இந்த உதவியினை செய்த பாலச்சந்திரன் குடும்பத்தினருக்கு எமது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். இவர்களது இந்த பணி மேல்மேலும் தொடர வேண்டும் என்று வாழ்த்தி இன்றைய உணவை வழங்குவோம்.